அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதேபோல் இன்று திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களின் மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ஆண்டு சில மாநிலங்களில் தேர்தல் நடக்கப் போகிறது. அந்த தேர்தல் நடக்கும் சமயத்தில் மந்திரியாகும், இப்போ ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சிட்டாருன்னா அவர் வந்து மந்திரி ஆகக்கூடிய ஆசை அவருக்கு வரும். மந்திரி ஆகணும்னா ஆசை மட்டும் இருந்தால் போதாது, அவங்க ஜாதக கட்டத்தில் அந்த யோகம் இருக்கணும். நான் ஏற்கனவே இந்த அமைப்பை சொல்லியிருக்கேன். இப்போ எலெக்ஷன் வர்றதுனால அந்த அமைப்பை சொல்கிறேன். இது போல் அமைப்பு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு மந்திரி பதவி இவங்களே வானானாலும் அவங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே போல் ஒரு ஜாதக கட்டத்தில் உங்கள் பிள்ளைகள் ஜாதக கட்டத்திலேயோ இந்த அமைப்புகள் இருந்துச்சுன்னா அவங்கள் பிற்காலத்தில் மந்திரி ஆகக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு உண்டுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ ஒரு மந்திரி ஆகக்கூடிய வாய்ப்பு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ராஜ கிரகங்களான குரு, சந்திரன், செவ்வாய், சூரியன் ஆகிய கிரகங்கள் பரிவர்த்தனை அடைந்து, பரிவர்த்தனா ஒருத்தவங்க வீட்டு ஒருத்தர் மாறி அமைவாங்க. இப்போ செவ்வாவோட வீடு வந்து மேசம், குருவோட வீடு வந்து தனுசு, மீனம். அந்த இடத்துல செவ்வாய் இருந்து குரு செவ்வாவோட வீட்டில் இருந்தால் அது பரிவர்த்தனை. சந்திரனோட வீடு கடகம், சூரியனோட வீடு வந்து சிம்மம். அந்த சூரியன் கடகத்திலையும் சந்திரன் சிம்மத்திலையும் அமர்ந்திருந்தால் இதுக்கு பேர் தான் பரிவர்த்தனை, கருத்தில் கொள்ளுங்க. இப்போ இப்போ மேசம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம் ஆகியவற்றுள் ஏதாவது ஒன்று லக்னமாக அமைந்தால் அவர்கள் கண்டிப்பாக மந்திரி ஆவார்கள். அதேபோல் புதன் உச்சம் பெற்று பத்தில் இருந்தால் கல்வி மந்திரி ஆவார்கள். செவ்வாய் உச்சம் பெற்று பத்தில் நின்றால் போலீஸ் அல்லது இராணுவ மந்திரி ஆவார்கள். சுக்கிரன் பத்தில் உச்சம் பெற்றால் போக்குவரத்து மந்திரி அல்லது ரயில்வே மந்திரி ஆவார்கள். இதேபோல் கன்னி லக்னமாக இருந்து நான்கில் சூரியன், சுக்கிரன், புதன், ஐந்தில் செவ்வாய், ஏழில் சந்திரன், ஒன்பது அல்லது பத்தில் சனி, மூன்றில் குரு அமர்ந்திருந்தால் முதல் மந்திரி ஆகக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு உண்டு. அதேபோல் கடக லக்கணமாக இருந்து நான்கில் சனி, ஐந்தில் குரு, பதினொன்றில் சந்திரன், பத்தில் சூரியன், ஏழில் செவ்வாய், பனிரெண்டில் புதன் என்றால் முதல் மந்திரி ஆகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதெல்லாம் மந்திரி ஆகக்கூடிய வாய்ப்பு நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.